ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. என்னுடைய உபாசன தெய்வமான விஷ்ணு துர்க்கையை வணங்கி இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வார ராசி பலன்கள் வீக்லி பலன் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒம்பது வரை இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு முக்கியமான நாட்கள். ஒன்று அமாவாசை, சர்வ அமாவாசை வருகிறது. இன்னொன்று சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி நட நடக்க இருக்கிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த கடக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறது. கடக ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு அற்புதமான தகவல் என்னன்னு சொன்னால், இந்த வாரம் கடைசியில் இரவு கடைசி நாள் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். பெரிய பேர்டன், பெரிய நிறைய அசிங்கம் அவமானங்களை சந்தித்து வந்த நீங்கள் இனி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். சனி விலகினாலே உங்களுக்கு பெரிய பேர்டன் குறைஞ்ச மாதிரி தானாங்க. அஷ்டமத்து சனி எவ்வளோ பிரச்சனைகளை தந்தது உங்களுக்கு. குடும்பத்தில் சண்டை சச்சரவு, வீட்டில் வெளியில் வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, கொடுக்கல் வாங்கல, நட்பு வட்டாரங்களில், உறவினர்கள் வட்டாரத்தில், எல்லா இடத்துலையும் நீங்கள் அசிங்கப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க. ஆனால் இந்த வாரம் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசி நாள் வந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அது மீனம் சென்று விடுவார். அப்போது இந்த வாரம் மட்டும் நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். அதுவும் க உங்களுக்கு அவர் இடம் மாறுதல் இருக்கு, டிரான்சிட் பண்ணுறதால பெருசாக ஒன்றும் உங்களை பாதிக்க மாட்டார். இருந்த போதிலும் சனி பகவானை வழிபாடு செய்வதை நிறுத்தாதீர்கள். மற்றபடி மற்ற கிரகங்கள் பாருங்கள், ஒன்பதாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பதினொன்றில் அற்புதமாக இருக்கார்.
பதினொன்றுக்குடைய சுக்கிரன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். இந்த குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய நிலையில் மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆனால் பத்தாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் பனிரெண்டில் இருப்பது சரியில்லைதான் என்றாலும் கூட மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஏதுவாக சாதுவாக, அதாவது சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் பதினொன்றில் இருக்கார். அது பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகங்க. அப்போது உங்களுக்கு குருவால் பெருத்த நன்மைகள் கிடைக்கப் போகிறது. சுக்கிர பகவானாலும் நிறைய லாபங்களை சந்திக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். தொழில்துறையில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் தந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பட்டம், பதவி, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், அதாவது இடமாற்றம் போன்றவை நடந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகள் வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. இல்லை உயர்கல்விக்காக போகிற பிள்ளைகள் கண்டிப்பாக உயர்கல்வி கண்டிப்பாக ப போய் ஜாயின் பண்ணி நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம். இப்படி ராகு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் குருவோடு சேர்ந்த ராகு சுப ராகு ஆயிடுறாரு. அதனால் உங்களுக்கு ராகு பகவானால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது விளங்கப் போகிறது. சுக்கிரனை பார்த்தீங்கன்னா கலைத்துறை அன்பர்கள் ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு எழுத்தாளர்கள், நடிகர்கள், டைரக்டர்கள், ஆக்டர்கள், ஆக்ட்ரஸ்ஸு, சின்ன ரோலில் நடிக்கக்கூடிய அன்பர்கள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், ஃபைனான்சியர்கள் அத்துணை பேர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு ஃபேஸ் இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இனி இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு ஒரு தொனி, ஒரு தெளிவு உங்கள் முகத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். சந்தோஷம் பிறக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் சின்ன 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 பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். ஏன் என்று சொன்னால் உங்களுக்கு அதிகபட்சமாக ஆறு நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறதால இன்னும் அது ச அதாவது அஷ்டமத்து சனி இருக்கிறதால சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு பத்தாம் இடத்தில் பதிய போவதால் தொழிலில் உத்தியோகத்தில் அதிகப்படியான நேரத்தை செலவு செய்யக்கூடிய லெபோரியஸ் ஒர்க்கு, ஒர்க்லோடு அதிகம், வேலை பளு இருக்கிறது, டென்ஷன் இருக்கிறது, மேலிடத்திலுடைய டார்ச்சர் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும்.
அதே சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதால பண வரவு சிறப்பாக இருக்கும். ஏன்னா பதினொன்றில் குரு இருக்கார். பணம் பல வகையில் பையை நிரப்பும். யாரோ கடன் கேட்குறாங்கன்னு கொடு கொடுத்துடாதீங்க, கொடுத்தா வசூல் ஆகாது. பேசுவதிலும் எச்சரிக்கை தேவை. ஒரு சொல் கொல்லும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அப்போ நேரம் சரியில்லாத பொழுது நிச்சயமாக ஒரு வார்த்தையை ஒரு உங்களை தலைகீழாக மாற்றிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். பரஸ்பரம் அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, நீங்கள் அவங்க வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போக நல்லது நடக்கக்கூடிய நிலை. எதிரி எடுத்த முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். இப்போ அலுவலகத்தில் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறீங்க, இல்லை வீட்டில் ஏதாவது இடம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய ஒரு நிலை, ஒப்பந்தம் நிச்சயமாக கையெழுத்தாகக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் இடத்தை அதிபதி பன்னெண்டில் போய் மறைஞ்சாலும் அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் நீங்கள் இந்த வாரம் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது. இருந்த போதிலும் செவ்வாய் பனிரெண்டில் இருப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் சில செலவினங்கள் ஏற்படும். அது பண்ணித்தானே ஆகணும். இப்போ வேலி இடம் வாங்கியிருக்கீங்க, வேலி போடணும், இல்லை வால் செவுரு போடணும், இல்லை வந்து வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு, அதாவது பெயிண்டிங் பண்ணணும், ரிப்பேர் செலவு, இது மாதிரி ஏதாவது ஒரு செலவினங்களை இழுத்து விடும். பூர்வீகத்தில் கூட ஏதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நிலை வரலாம். செலவுகள் பூமியால் செலவு, கட்டிடத்தால் செலவுகள் ஏற்படக்கூடிய நிலை. மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனை அகலப்போகிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நண்பர்கள் தேடி வந்து உங்களுக்கு உதவுவார்கள். உதாசனப்படுத்திய உறவினர்களும் உங்களை வந்து மகிழ்ச்சி, வீட்டிற்கு வந்து விருந்து மகிழ்ச்சி மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா ஏழாம் இடம் சமூகம், டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இயங்கும் என்று சொன்னால் மிகையாக. மற்றபடி ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்தாலும் குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு வருவதால் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பண்ணக்கூடியவர்கள் இவங்க எல்லோருக்கும் சிறப்பான காலம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது அரசியல்வாதிகளுக்கும் அற்புதமான நேரம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்க்கணும். மற்றபடி உங்களுக்கு சிறப்பான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. இந்த சூரியன் சனி இணைவு இருப்பதால் வார கடைசியில் சனி பெயர்ச்சி வர்றதால கடைசி நாள் கொஞ்சம் தந்தைக்கு பிற இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள் வரலாம். தொழில் நடத்தும் அன்பர்களுக்கு, தொழிலாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு பனிப்போர் மாதிரி ஸ்டார்ட் ஆகி அது பெரிய பிரச்சனையாகி அதை சா அதை சால்வ் பண்ணக்கூடிய நிலை வந்து ஓரளவுக்கு அது சால்வ் ஆகும். மற்றபடி எச்சரிக்கையோடு இருக்கணும். தொழிலாளியும் முதலாளிக்கும் பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. ஆனால் தொழில் சிறந்து விளங்குமா? தொழில் சிறந்து விளங்கும். அதிகப்படியான உழைப்பை போ சிந்துவீர்கள். அப்போ இன்புட் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்க தானே கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு திருமண வயதில் இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பதினோராம் இடத்தில் குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் அங்கே சுக்கிரன் அங்கே வர்றதால முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது. திருமணம் கைகூடி வரும். நிதித்துறை, நீதித்துறை, காவல்துறை, இராணுவத்துறை, மெடிக்கல் துறை, மற்றபடி ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர்ஸ், செவிலியர்ஸ், இன்னும் சில ஸ்டாஃபுகள் எல்லோருமே பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு காலம், அருமையாக வேலை பார்ப்பீங்க. மற்றபடி ஹையர் அஃபீஷியல்ஸ், அரசாங்கத்தில் உயர் அஃபி அதிகாரிகள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருந்தால் எந்த குறையும் இல்லை. ஆனால் சிறப்பாக இருக்கும். ஆனால் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு ஆகாததை ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி கடக ராசிக்கு இதுவும் கடந்து போம் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த சனி பகவான் கடந்து போகிறார். அதனால் உங்களுக்கு இது நாள் வரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக உங்கள் முகம் மாறும் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த வாரம் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு வாரம். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருந்து சோ சோதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் வரக்கூடிய பிரச்சனை உங்களால் பாதி அளவு குறைஞ்சிரும். மற்றபடி நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. கடகராசிக்கு இனி கௌரவமான காலம். அசிங்கம் அவமானங்கள் பட்டது போதும். இனி மீண்டும் அழகாக நீங்கள் வலம் வர போகிறீங்க. இழந்த கௌரவத்தை பெறப்போகிறீர்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.